இந்த கலியுகத்துலேயும் முருகன் ஒரு சாதாரண மனுஷன் முன்னாடி தோன்றி தன்னோட கோயிலை அவர் மூலமாக தானே புதுப்பிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் நம்புற மாதிரி இருக்கா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு கோபுரத்துக்கு மேலே ஒரு காக்கா கூட பறந்தது இல்லைங்களாம். எப்பயுமே சிவனுக்கு தானே அன்னபிஷேகம் நடக்கும். ஆனால் இங்கே இருக்கிற முருகனுக்கு வருஷம் வருஷம் அன்னபிஷேகம் பண்ணுறாங்க. ரத்தனத்தாலான அணிகலன்கள் அழிஞ்சு இவருக்கு பூஜை பண்ணுறாங்க. அப்படி என்னடா அதிசயம் இந்த கோயிலில், அப்படி என்ன கோயில் இது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது ரத்னகிரி முருகன் கோயிலை பற்றி தான். இந்த கோயிலை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to V K at M A squad families. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thanks for வாட்சிங் this video. Please subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் போட்டுருங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கல்ஸ் எல்லாம் போகிற வழி. நம்ம நடந்து போகணுன்னா கூட, அதாவது படி மேலே படியில் ஏறி போகணும் அப்படின்னு சொன்னால் கூட வேறு வழி இருக்குங்க. நம்ம இப்படியே இந்த இந்த வழியில் போனோம்னா டேரெக்டாக நம்ம கோயிலையே போயிடலாம். இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, இவர் வந்து இவர் பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. இவர் வந்து ஒரு முருகர் பக்தர். இவர் இந்த வழியாக தான் டெய்லி போயிட்டு வந்துட்டுருப்பார் வேலைக்கு. ஒரு மின்சாரத்துறையில் வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போ வந்து இந்த கோயிலுக்கு இவரால் வரவே முடியல. ஒரு நாள் ஈவினிங் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. அப்போ சரி இந்த கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வராரு. இவருக்குள்ளேயும் நிறைய கஷ்டம் இருக்குது. ஐயோ என்னடா முருகா இப்படி சோதிக்கிறேன்னு நினச்சிட்டே வராரு. வந்து பார்த்தா கோயிலில் வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு தீபம் ஏற்றாமல் இருக்குது. சரி பரவாயில்ல, பூஜைனாச்சும் பண்ணட்டும், அதான் சூடனாச்சும் காமிக்கட்டும்னு சொல்லிட்டு பூசாரிகிட்ட கூப்பிட்றாரு. சூட காமிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சூடெல்லாம் இங்கே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் இல்லைன்றீங்க, சூடம் காமிக்க சூடம் இல்லைன்றீங்க, அப்படி என்னங்க முருகன் கோயில்? நான் என் முருகன்கிட்ட என் கஷ்டத்தை சொல்ல வந்தால் இங்கே இருக்கிற முருகர் அவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருப்பார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கையில் இருக்கிற வேல் அசையுது. அப்போ இவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. விழுந்தவர் எந்திரிச்சிட்டு, இனிமேல் நான் வந்து முருகனோட பக்தர், நான் இனிமேல் முருகனோட அடிமை, என் பேர் இனிமேல் தட்சிணாமூர்த்தி கிடையாது, பாலமுருகன் அடிமை சுவாமிகள், பாலமுருகனோட அடிமை அப்படின்றாரு. என்னடா இவர் திடீர்னு இப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் அங்கே வந்துட்டு பதட்டம் ஆகுது. உடனே அவங்க வீட்டில் கூப்பிட்றாங்க. அவங்கக்கிட்டேயும் நான் இங்கே நான் இந்த கோயிலை விட்டு வரமாட்டேன், ஏன் முருகன் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதா, கிடையவே கிடையாது. அதாவது அறுபடை வீடு எப்படி முருகனுக்கு பெரிய ஒரு பிரபலமாக இருக்கோ அதே மாதிரி இந்த ரத்னகிரி முருகன் கோயில், அதாவது இந்த பாலமுருகன் கோயிலையும் நான் அறுபடை வீடுகள் பிரபலமாக இருக்கிற மாதிரி இதையும் பிரபலமாக்கிட்டு தான் கீழே இறங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சபதம் போட்டுறாரு. அன்னையிலேருந்து இந்த பாலமுருகன் கோயிலை வந்துட்டு பெரிய கோயில் அளவுக்கு உயர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணி அழகாக வந்து கட்டியிருக்காரு. நீங்கள் இந்த ரத்னகிரி முருகன் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாலமுருகன் அடிமை சுவாமிகளை பற்றி நீங்கள் பார்ப்பீங்க. இவரால் மட்டும்தான் இந்த கோயில் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிது. நம்ம முருகன் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அதிசயம் செஞ்சுருக்காரு. ஒரு சாதாரண மனுஷனுக்கிட்ட தோன்றி தான் கோயிலை தானே புதுப்பிச்சிருக்காரு. இப்போ இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. இது வேலூர் போகிற பைபாஸில் இருக்குது, ராணிப்பேட்டையில் எக்ஸாக்டாக சொல்லணுன்னா. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக இந்த கோயிலை வந்து டேரெக்டாக அப்படியே வண்டியில் வந்தீங்கன்னா பார்த்தலாம். இல்லை படியேறி தான் வரணுன்னாலும் நான் அந்த வழி எங்கே இருக்குன்னு இந்த வீடியோவோட எண்டில் வந்து காமிக்கிறேன் எப்படி போகணும்னு சொல்லிட்டு. ஓகேங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூலஸ்தானம் மூலஸ்தானம் இதை இந்த பக்கம் வந்திங்கன்னா மூலஸ்தானத்துக்கு பின்னாடி பாலமுருகன் அடிமை சுவாமிகள் அவரோட ஃபோட்டோ அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இவர் தான் அவர். ஆனால் இப்போ அவர் இங்கே இல்லை. ஸோ ரத்னகிரி கோயில் இந்த அளவுக்கு இப்போ ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா அது இவரால் மட்டும்தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்துட்டு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த அற்புதம் என்னென்னா, ஒரு நாள் வந்துட்டு ஏதாவது சாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு நாள் இங்கே ஒரு அம்மா குழந்தைய எங்கேயுமே, அதாவது நிறைய கோயில் வேண்டியிருக்காங்க, குழந்த பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இங்கேயும் வராங்க, சாமியை வேண்டுறாங்க. அப்போ வந்து ஆடு மேய்க்கிற மாதிரி ஒரு சிறுவன் வராரு. வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி வாங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இந்த அம்மாவும் என்னடா இந்த பையன் இப்படி சொல்கிறான் சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கோயிலை சுற்றி வராங்க. வந்தோடனே இந்த பையன் என்ன பண்ணுறான், கையில் ஒரு திருநீரை கொடுக்குறான். திருநீர் கொடுத்தவொடனே மறைஞ்சிட்றான், எங்கே போனான்னு தெரியல. சரின்னு இந்த அம்மா திருநீரை வச்சுட்டு கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டு எழுந்துச்சி பார்க்குறாங்க. இவங்க வந்து மாசமாயிடுறாங்க. அதனால வந்துட்டு இவ்வளோ இது வந்து சின்ன அற்புதம். இதே மாதிரி நிறைய அற்புதங்கள் வந்து இந்த கோயிலில் நடந்திருக்குங்க. பார்த்தீங்களா, நம்ம முருகன் எவ்வளோ அழகாக இருக்கார் இல்லையா. வள்ளி தெய்வானையோட அழகாக நம்ம மூலவர் முருகன் வந்து காட்சி அளிக்கிறாருங்க. எங்கே போனாலும் முருகன் மயம் இல்லைங்களா, அதனால் எங்கே போனாலும் கூட்டம்தாங்க. எவ்வளோ அழகு இல்லைங்களா நம்ம முருகன். ஓகேங்க, இங்கே வந்து என்ன என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் பிரசித்தியாக கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க. அதாவது நம்ம சிவனுக்கு தான் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் தமிழகத்திலேயே இந்த கோயிலில் மட்டும்தான் வந்து முருகனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க. அடுத்தது ஆடி விஷ ரொம்ப விசேஷம் ஆடி கிருத்திகை. ஏன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு ரத்த ரத்தனத்தாலான அணிகலன்களை அணிஞ்சு பூஜை பண்ணுறாங்க. அடுத்தது கந்த சஷ்டி, கந்தசஷ்டி, வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் இதெல்லாம் வந்துட்டு இந்த கோயிலை சிறப்பான விசேஷங்களாக கொண்டாடுறாங்கங்க. இப்போ இங்கே இரு இப்போ இவரை பற்றி இவருக்காகவே நீங்கள் வந்தீங்கன்னா இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தனி ஃபோட்டோ ஃப்ரேமே வச்சுருக்காங்க நம்ம பாலமுருகன் அடிமை சுவாமிகளை பற்றி. இப்போ இன்னமும் வந்துட்டு இங்கே வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் அழகாக்கிறதுக்கு வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இதான் உங்களுக்கு வெளியே வியூ. இந்த கோயில் முன்ன எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? இப்படி தாங்க இருந்துச்சு. வெறும் மழை, அவ்வளோதான். நீங்கள் அவ்வளோதான் சாமி கும்பிட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே நீங்கள் என்ட்ரல் வந்து வெளியே வந்து நீங்கள் கிளம்பிடலாம். அடுத்தது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெப்பக்குளம் இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குல்ல இல்லைங்களா? இந்த தெப்பக்குளம் விசேஷ அன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் போயிட்டு இருந்தப்ப க்ளோஸில் தான் இருந்துச்சு. அழகான தெப்பக்குளம் இது. நைட் வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவே அழகாக இருக்கும் நைட் வியூ வந்து பார்த்திங்கன்னா. அடுத்தது இதுதாங்க நம்ம வந்து ஸ்ரீ பாலமுருகன் சுவாமி திருக்கோயில் இன் ரத்னகிரிங்க. இந்த பக்கம்தான் நம்ம வந்துட்டு இந்த பக்கம் வழியாக வந்தோம்னா நம்ம வந்து படியேறி மேலே போகிற வழிங்க. கடைகள் இருக்கும். அடுத்தது பூஜை சாமானெல்லாம் நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா இங்கே கீழே நடந்து போகிற வழியில், அதாவது மலைக்கு நடந்து போகலையே அந்த வழியில தான் பூஜை சாமானும் இருக்குங்க. ஸோ இதுதான் நம்ம பிள்ளையார் கோயில். வணங்கிட்டு நம்ம அப்படியே வந்தோம்னா இந்த வழியாக நம்ம படியேறி மேலே போவோம். ஈஸியாக ஏறிடலாம். கம்மியான படிங்க படிக்கட்டுகள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் படிக்கட்டு ஏற படிக்கட்டு ஏறி மேலே போகணுன்னு விருப்பப்பட்டாலும் இந்த வழியாக நீங்கள் வந்துட்டு ஏறி மேலே போயிடலாம். ரொம்ப அழகு இல்லைங்க நம்ம பாலமுருகன் திருக்கோயில். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இங்கே நியரில் தான் ஒரு டென் கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தீர்த்தக்கரை முருகன் கோயில் இருக்குது.